Friends, welcome to our Paiza classified company. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கம்பெனியோட சேல்ஸ் பிளான் எந்த மாதிரி நம்ம ஆக்டிவேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம க்ரோம் வெப்சைட்டில் போயிட்டு paiza.in அந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் அந்த 3 டாட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணும்போது ஸோ இங்கே ஒரு பிக்சர் இருக்கு இல்லையா, ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாகின் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று காமிக்கும். ஸோ அந்த லாகின் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ உங்களுடைய user name, so user name அப்படிங்கிறது நீங்கள் ஐடியில் சைன்அப் பண்ணும்போது உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அதுதான் உங்களுக்கு யூசர் நேம். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட பாஸ்வேர்டு நீங்கள் வந்துட்டு என்டர் பண்ணுங்கள். ஸோ என்னோட நான் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஷோ ஆகும். ஸோ என்னோடய நேமு, என்னோடய ஐடி. ஸோ இங்கே பாருங்கள், not activated அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலரில் இருக்கு இல்லையா, ஸோ இதை தான் நம்ம ஆக்டிவேட் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நமக்கு இதுக்கு டேஷ்போர்டில் இருக்க ஆப்ஷன்ஸில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே pin request அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த pin request நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கேட்கும். செலக்ட் பிளான், ஸோ நீங்கள் பிளானை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கணும், சேல்ஸ் பிளான். ஸோ அடுத்து number of pins. So number of pins இந்த இடத்துல நம்ம 1 கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணதுக்கப்புறமா அமௌண்ட்டு, ஸோ அமௌண்ட் 100 ருபீஸ். அடுத்து UTR number. UTR number அப்படிங்கிறது நீங்கள் வந்துட்டு ஸ்கேன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, paiza classified கம்பெனிக்கு நீங்கள் சைன்அப் பண்ணுறதுக்கு ஸ்கேன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதிலேருந்து நீங்கள் UTR number நீங்கள் எடுத்து இது பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா, ஸோ நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள், paid to Paiza classify 100 rupees கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ அங்கே பாருங்கள், UTR number 3336444490761. இதுதான் என்னோடய UTR number. So இதை நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு இங்கே நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸோ நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணதுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஃபைலை தான் நீங்கள் நம்ம வந்துட்டு கொடுக்க போகிறோம். ஸோ மீடியா பிக்கர் ஸ்க்ரீன்ஷாட் நாங்கள் கொடுத்துட்டு அடுத்தது request pin, pin request send successfully அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்துடும். ஓகே கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு பின் இப்போ வந்துடும்.
ஓகே, தென் நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு pin request நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இங்கே பாருங்கள், sales plan, number of pin, so pin number இங்கே வியூ பின்ஸ்ன்னு இருக்கு இல்லையா? ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பின் நம்பர் இங்கே ஷோ ஆகும். ஸோ இதை நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ காப்பி பண்ணிவிட்டு அடுத்து டேஷ்போர்டில் ID activation சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி காமிக்கும். ஸோ நீங்கள் select plan, sales plan click பண்ணிக்கோங்க. ஐடி, உங்களுடைய ஐடி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய நேம் இதில் வந்துடும். ஸோ அடுத்து பின் நம்பர், நாம் அந்த இடத்துல வியூ பின்ஸ்லாம் காப்பி பண்ணோம் இல்லையா? ஸோ அதை நம்ம இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ பொசிஷன் ஐடி, ஸோ நீங்கள் யாருக்கு கீழே உங்களோட ஐடி இருக்கோ ஸோ அந்த ஐடியை நீங்கள் வந்துட்டு இங்கே போட்டுக்கணும். என்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, பொசிஷன் நேம் உங்களுக்கு வந்துடும் paiza. So அடுத்தது நீங்கள் ஆக்டிவேட் கொடுத்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் ஆக்டிவேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி. இப்போ நீங்கள் ஓகே கொடுத்ததுக்கப்புறமா இங்கே பாருங்கள், உங்களோட ஐடி ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ உங்களோட நேமு, உங்களோட ஐடி, இதுவும் உங்களோட ஆக்டிவேட்டட். ஃபஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு ரெட் கலரில் காமிச்சு நாட் ஆக்டிவேட்டட்னு சொல்லிட்டு, இப்போ ஆக்டிவேட்டட். ஓகேங்களா? Thank you.